சமீப காலமாக இந்த வாத்து வளர்ப்பை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். முக்கியமாக இந்த மாதிரி நாட்டு வாத்துகள், நாட்டுக்கோழிகளை விட அதிகம் லாபம் தரதான் இந்த வாத்துகள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பை விட இதோட பராமரிப்பு முறையாக இருக்கட்டும், தீவன செலவாக இருக்கட்டும், நோய் மேலாண்மையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்னொரு முக்கியமான விஷயம், வாத்துகளை நீங்கள் ரெண்டரை மாதத்துலேருந்தே சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வாத்து வளர்ப்பை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைக்கி ரெண்டு வகையான வாத்துகள் வந்து எல்லாருமே வளர்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கேரளா கொல்லம் வாத்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மல் நாட்டு வாத்துகள். இந்த கேரளா கொல்லம் வாத்துன்னு சொல்கிறதும் வந்து பியூர் நாட்டு வாத்துகள். கொல்லம் வாத்துகளுக்கும் நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண நாட்டு வாத்துகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு வாத்துகளை விட இந்த கொல்லம் வாத்துகள் வந்து அதிகமாக வந்து வெயிட் வரும். இதை தவிர்த்து ஒயிட் பெகின் அப்படிங்கிற பிராய்லர் வாத்து கூட சில பேர் வளர்க்குறாங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டரை மாதம் மூணு மாதத்தில் மூணு கிலோ வரைக்கும் கூட வரும். இந்த நாட்டு வாத்துகள் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ தான் அதிகபட்சம் வரும். இன்றைக்கி ஒரு நாள் வாத்து குஞ்சோட ரேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கூட சேல் பண்ணுறாங்களாம். நீங்கள் சாப்பிட்ற முட்டையே இன்றைக்கி வந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்குது. ஹேச்சிங் முட்டை வந்து பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் கூட சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாத்தோட முட்டைகளாக இருக்கட்டும், வாத்தோட இறைச்சிகளாக இருக்கட்டும், அதிகமாக விரும்பி சாப்பிட்றது கேரளா பக்கம் தான். ஸோ இங்கே உற்பத்தி பண்ணுற எல்லாமே வந்து கேரளாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எது ஒரிஜினல் நாட்டுக்கோழி, எது கலப்பின நாட்டுக்கோழின்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம நாட்டுக்கோழியை சாப்பிட்றத விட எந்த கலப்படமுமே இல்லாத இந்த வா வாத்துகளை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த வாத்தில் ஒரிஜினல் ப்ரீட் கிடைக்குதுன்றதுக்காக மட்டும் நான் உங்களை சாப்பிட சொல்ல, உண்மையிலே இந்த வாத்தோட முட்டையாக இருக்கட்டும், வாத்தோட கறியாக இருக்கட்டும், ரொம்பவே சத்தானது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாத்து வளர்ப்பு முறை வந்து முழுக்க முழுக்க ஒரு இயற்கையான ப்ராசஸ் தான். அது எப்படி எல்லாருமே இயற்கை முறையில் தான் இந்த வாத்தை வளர்க்குறாங்க, வெளி மேய்ச்சலில் தான் இந்த வாத்தை வளர்க்குறாங்கன்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டான கேள்வி. இந்த வாத்தோட ஒரு வாத்தோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா தான் அதிகபட்சமே போகும். ஸோ ஒரு மூணு மாதம் அவங்க வளர்க்குறாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு கம்பெனி தீவனம் கொடுத்தோ இல்லை எக்ஸ்டர்னல் ஃபீடு கொடுத்தோ அவங்களால கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. அந்த ரேட் அவங்களுக்கு கட்டுப்படியும் ஆகாது. ஸோ வாத்து வளர்க்குறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்காக வந்து ஒரு இடத்துக்கு ஒரு இடம் வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ எங்கேயாவது ஒரு அறுவடை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து அப்படியே பல்காக ஒரு வண்டியில் ஏற்றி அந்த வாத்துகளை வந்து கொண்டு போயிடுவாங்க. அங்கே ஒரு ஒரு வாரம் மேய்ச்சிட்டு ஸோ மறுபடியும் காலி ஆச்சுன்னா இன்னொரு அறுவடை பண்ண இடத்துல, அதாவது நெல் அறுவடை பண்ண இடத்துல இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வாத்துகளை எல்லாமே வந்து எல்லாருமே வந்து வளர்க்குறாங்க. யாரும் வந்து கம்பெனி ஃபீடு கொடுத்து வளர்க்குறதே கிடையாது. ஸோ அதனால் இந்த நாட்டு வாத்துகள் எல்லாமே வந்து ரொம்பவே இயற்கையான முறையில் வெளி மேய்ச்சலில் தான் வளருது. இது வந்து ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமானதும் கூட. அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாத்து கறி வந்து சாப்பிட்லாம். நிறையா பேர் வந்து ரொம்ப வந்து ஸ்மெல் வரும் வாத்து, அதனால நான் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு தடவை ச ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிற விதத்தை பொறுத்து தான் அந்த ஸ்மெல் வருதா இல்லையான்றதெல்லாம். ஸோ கண்டிப்பாக வாத்துக்கறி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இளம் குஞ்சுகளாக வாங்கி நீங்கள் பராமரிக்கும் போது ஒரு சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் கோழி குஞ்சு அளவுக்கு உங்களுக்கு வந்து சிரமங்கள் இருக்காது. இது ஓரளவுக்கு நல்லாவே மேனேஜ் பண்ணிக்கும். நீங்கள் வாத்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா சிக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை முட்டையாகவும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் போட்டிங்கன்னா எவ்வளோ பேர் வந்து வாத்து வளர்ப்பை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன் வந்து இவ்வளோ விஷயங்கள் இந்த வாத்து பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, எங்கிட்டையும் ஒரு இருபது வாத்துகள் இருக்குது. அதையும் தவிர்த்து நானும் கொஞ்சம் நிறைய வாத்துகள் எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அதை பற்றி சர்ச் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்கள் வந்து எனக்கு கிடச்சிது. நான் வாத்து வளர்க்குறவங்க நிறைய பேர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்க சொல்கிற விஷயங்களுமே எல்லாமே அதுதான். ரொம்ப ரொம்ப மேய்ச்சல் முறையில் தான் நாங்கள் வளர்க்குறோம். தீவனம் போட்டு இதுக்கு வந்து கட்டுப்படியே ஆகாது, அந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்கவும் முடியாது. அதனால் வாத்துகளை வந்து நிறையா பேர் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேரளா சைடு தான் வாங்குறாங்க. இங்கே லோக்கலில் விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். இன்னும் ஒரு மாதத்தில் நம்மளும் வாத்து வளர்ப்பு ஆரம்பிச்சிருவோம். அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து கறிக்காக வளர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டரை மாதத்துலேருந்தே வந்து நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் முட்டைக்காக வச்சுருக்கீங்கன்னா நாலு மாதத்துக்கு அப்புறம் இந்த வாத்துகள் முட்டையிடும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வாத்துகள் இருக்குது. நம்மளது இன்னும் முட்டை போகிற ஸ்டேஜ் வரல. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் நம்மளதும் முட்டை போட ஆரம்பிச்சிடும். இந்த ஹைட்டாக இருக்கிற வாத்துகள் வந்து சும்மா ஒரு ஒரு அழகுக்காக வளர்க்குறது. அன்னம் வாத்து, அப்படி இல்லாட்டி வந்து கூஸ் வாத்துன்னு சொல்லுவாங்க. இது வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் தான் முட்டையிடும். லாஸ்ட் டைம் நமக்கு போட்டுச்சு, எந்த முட்டையுமே வந்து பொறிக்காமல் போயிருச்சு. ஸோ இந்த முறை அது முட்டைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ அது பேர் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவாலாம் சொல்கிறாங்க. கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, அவ்வளோ ரேட் போதா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ கண்டிப்பாக நமக்கு முட்டை போட்டுச்சுன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். சரி, பெருசாக வளர்க்குறவங்க வண்டியில் எடுத்துகிட்டு போய் வெளியே மேய்ச்சிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறவங்க எப்படி வந்து வளர்க்குறது இந்த நாட்டு வாத்துகளை? சின்னதாக பண்ணையில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி வளர்க்கலாம்? எந்த மாதிரியான தீவனங்கள் கொடுக்கலாம்? இதுக்கு ஏதாவது தடுப்பூசி போடணுமா? ஒரு பேட்சுக்கு எவ்வளோ வாத்துகள் வரைக்கும் நம்ம வளர்க்கலாம்? ஒரு வாத்து கொஞ்சம் வாங்கி வளர்த்து அதை நம்ம விற்கும் போது அதுக்கு தீவன செலவு எவ்வளோ போகும், நமக்கு அதுலேருந்து லாபம் எவ்வளோ வரும், இன்றைக்கி இதோட மார்க்கெட்டிங் எப்படி இருக்குது, ஸோ இந்த வாத்து வளர்த்தா நம்மளால் விற்க முடியுமா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் அடுத்த வீடியோவில் நம்ம விடையை பார்க்கலாம். ஸோ என்னோட வீடியோஸை நீங்கள் இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாத்து படுத்தின மொத்த டீட்டெயில்ஸும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விவசாயம் மற்றும் பண்ணை தொழிலோட உண்மை முகம் என்ன, விவசாயமாக இருக்கட்டும் பண்ணையாக இருக்கட்டும் ஏன் வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கு இப்படிங்கிறத பற்றி எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா the facts about farming பிஸ்னஸ்னு ஒரு சீரியஸ் வந்து நம்மளோட சேனலில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விவசாயம் மற்றும் இந்த பண்ணை தொழிலில் இன்றைக்கி நிலைமை எப்படி போயிட்டுருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.